நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடகராசியில் பிறந்த நண்பர்களே, முட்டுக்கட்டை விலகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்க போற முயற்சியில் எல்லாம் மாபெரும் வெற்றி கிடைக்க போகுது. மற்றவர்களுக்காக உறவுகளுக்காக வாழ்ந்தது போதும், உங்களுக்காக நீங்க வாழ தொடங்குகின்ற ஒரு பொன்னான ஒரு காலகட்டம் இந்த வருடம். அத ஆரம்ப புள்ளி போட்டு தொடக்க வைப்பவர்கள் ராகு கேதுகள். இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சியால் அது நடைபெற போகுது, ஆரம்பமாக போகுது. கடகராசியில பிறந்த உங்களுக்கு அதை பத்தி தாங்க இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே கடகராசியில பிறந்த உங்களுக்கு சனி peyarchi மற்றும் guru peyarchi இரண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கடகராசியில் பிறந்த நண்பர்களே, ragu ketu இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள்? உங்களுடைய கடகராசிக்கு ஒன்பதாம் வீடான மீனத்துல ராகு பகவான், மூன்றாம் வீடான கன்னியில் ketu பகவான் அமர்ந்திருக்கிறாங்க. முயற்சி ஸ்தானத்துல தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துல ketu அமர்ந்திருக்கிறார். அதனால்தான் கடகராசிக்காரங்களுக்கு கடந்த வந்த வருடங்களில் உங்கள் ஜாதக ரீதியா தசாபுத்தி நல்லாவே இருந்தாலும் நீங்க எடுத்த முயற்சியில ஒரு முட்டுக்கட்ட, ஒரு தோல்வி ஏற்பட்டதுக்குண்டான காரணம் அந்த ketu பகவான். சோ அப்படிப்பட்ட அந்த ketu மே மாதம் பதினெட்டாம் தேதி அந்த மூன்றாம் வீட்டை விட்டு விலகுறாரு. எங்க வர்றாரு? இரண்டாம் வீடான குடும்பஸ்தானமான சிம்ம ராசிக்கு வந்து சேர்றாரு. சரிங்களா? மூன்றை விட்டு விலகுறார் இந்த ketu பகவான். அதே நேரத்துல ராகு பகவான் உங்களுடைய கடகத்திற்கு ஒன்பதாம் இட மீனத்துல இருக்கிறவர். நீங்க மத்தவங்களுக்கு சொல்லி தந்திருப்பீங்க படிப்பு விஷயத்துல, அவங்க படிச்சு பெரிய அளவு உங்களை விட அதிக மார்க் எடுத்திருப்பாங்க. நீங்க ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பீங்க, அவங்க பெரிய அளவு செட்டில் ஆயிருந்திருப்பாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை அதே இடத்துல நிற்கும். உங்க கூட கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவங்களுக்கு உதவி பண்ணிருப்பீங்க, அவங்க நல்லா டெவலப் ஆயிருவாங்க. ஆனா நீங்க அதே கஷ்டத்துல தான் இருப்பீங்க. காரணமே அந்த ஒன்பதாம் வீட்டில் இருந்த ராகு தான். நீங்கள் உதவி செய்த, நீங்க தோள் கொடுத்த பல நபர்கள் பெரிய ஆளா ஆயிருப்பாங்க, பெரிய நிலைமைக்கு போயிருப்பாங்க, படித்து ஜெயிச்சிருப்பாங்க, பண லாபங்கள் தொழில் ரீதியா பார்த்திருப்பாங்க. நீங்க கற்றுக் கொடுத்தவர்கள், நீங்க உதவி செஞ்சவங்க. ஆனா உங்களை காப்பாத்துறதுக்கு, உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு, உங்களுக்கு தோள் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாமல் தவித்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் முடிவுக்கு வருது. உங்களுக்காக நீங்க வாழ ஆரம்பிப்போர் வரீங்க. உறவுகளுக்காக வாழ்ந்து உறவுகளுக்காக விட்டு கொடுத்து பல விஷயத்தில் நீங்கள் பல விஷயத்தை இழந்த கூட செஞ்சிருப்பீங்க. வெளியில் சொல்ல முடியாத விஷயம் கூட இருக்கலாம் அந்த கடகராசிக்காரங்களுக்கு. அப்படிப்பட்ட அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து உங்களுக்கான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிக்க போகிறீர்கள். அதுக்கு பேரு சுயநலம் இல்லை. சரிங்களா? சரி, அந்த ராகு இப்போ ஒன்பதாம் வீட்டை விட்டு அதே மே மாசம் பதினெட்டாம் தேதி ketu peyarchi அடைகின்ற நேரத்திலேயே peyarchi அடைஞ்சு கும்பராசிக்கு வந்துருவார். ஒன்பதாம் வீடு அப்போ எம்டி, ஒன்பதாம் வீடு ராகு இருந்து பிடியிலிருந்து விலகுது. சரிங்களா? இப்போ அந்த கடகராசிக்கு எட்டில் ராகு, இரண்டில் கேது, இந்த அமைப்பு தான் இனி அடுத்த பதினெட்டு மாதங்கள் ஒன்றரை வருடங்கள் இருக்க போகிறார்கள். சோ எந்த மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார்? முதல்ல நான் சொன்ன மாதிரி முயற்சி ஸ்தானத்தை விட்டு கேது விலகுறதுனால உங்க முயற்சியில் இருந்த ஒரு முட்டுக்கட்டை, ஒரு தடை இனி இருக்காது. ஒரு திருமண காரியமா இருக்கலாம், அந்த திருமணத்திற்கு உண்டான தடை இருந்தால் அந்த தடை விலகுது. கண்டிப்பா கடகராசியில பிறந்த பெண்களுக்கு திருமண வாழ்க்கை சம்பந்தமான முயற்சியில் வெற்றிகள் உண்டு. சரிங்களா? அதே போல அந்த Kulanthai bakiyam பெறதுல ஒரு ஏதோ ஒரு விஷயம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த Kulanthai bakiyam பெறதுல இருந்த சிற்றின்ப சுகத்தை பெறக்கூடிய உடல் சம்பந்தமான குறைபாடு இருந்தால் அந்த குறைபாடு சரியாகும். ஓகேங்களா? அதே போல ரொம்ப நாளா வேலைக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஏறாத கம்பெனி இல்லை, பல இன்டர்வியூ நான் அட்டன் பண்ணிட்டேன், ஆனா வேலை கிடைக்கல, ஏன்னா அதுல வெற்றி கிடைக்கல. அப்படிப்பட்ட அந்த வேலை உறுதியான முறையில் கிடைக்கும். அந்த வேலைக்கு உண்டான இன்டர்வியூல வெற்றி என்பது நிச்சயமான முறையில் கிடைக்கும். கடகராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த அந்த போஸ்டிங் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சே தீரும். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா அந்த கூட பிறந்தவங்களால ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையாலே உங்க வாழ்க்கையில தலைகீழ மாறி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனை இருந்து நீங்க விடுவிக்கப்படுவீங்க. நீங்க உங்க வாழ்க்கை இனிமே சந்தோஷமா நிம்மதியா வாழ ஆரம்பிக்க போறீங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தபடியா இடமாற்றம், இடமாற்றத்தை எதிர்பார்க்க கண்டிப்பா அந்த இடமாற்றம் கிடைக்கும். இப்போ படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த மருத்துவ மெடிக்கல் ஃபீல்டு, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் அல்லது கம்ப்யூட்டர் அடிப்படையில் ஒரு படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம். ஸோ கண்டிப்பாக அந்த கடகராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கக்கூடிய யோக வாய்ப்பு கிடைக்க போகுது. இன்னொரு பக்கம் தொழில் அல்லது வேலை, கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் வீடான மீனத்துல இருந்த ராகு விலகுறாரு. Kadagam த்துக்கு, அதாவது எட்டாம் வீடுக்கு கும்பராசிக்கு வந்து சேர்றாரு. அப்போ கண்டிப்பா எதிர்பார்த்த மாதிரி தொழில் பதவிக்குண்டான yogam உண்டு. நீங்க ஒரு தொழிலாளியா இருக்கீங்க, சொந்தமா ஒரு business ஸ்டார்ட் பண்ணி நீங்க முதலாளியா மாறுவீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் பண்ணக்கூடிய இடத்துல நல்ல ஒரு அங்கீகாரம் இருக்கும். தொழில் நல்லபடியா நடக்க ஆரம்பிக்கும். அதுதான் மாற்று கட்டணம். இப்போ அதே ஒன்பதாம் இடம் மீனத்துல சனிவான் ஏற்கனவே போய் அமர்ந்துட்டாரு. அப்போ நிரந்தர தொழில், தொழிலை மாற்ற முடியாது, வேலையை மாற்ற முடியாது. நிரந்தர வேலை, நிரந்தர தொழில். கண்டிப்பா ராகு இது பெருச்சிக்கு பின்னாடி அமையக்கூடிய அந்த வேலை, அந்த தொழில் நிரந்தர ஒரு வருமானத்தை, நிரந்தர ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. எதிர்பார்த்த மாதிரி பதவியும் கிடைக்கும். ஏன்னா சனிவான் மக்கள் செல்வாக்கை பெற்று தரக்கூடிய ஒரு கிரகம். அதனுடைய அடிப்படையில் கடகராசிக்காரங்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி வாய்ப்பு மட்டுமல்ல, நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட வேலை பார்க்கக்கூடிய உங்களுடைய ஒத்துழைப்பு, அவர்களால் ஒரு உதவிகள் கண்டிப்பா நீங்க பெறீங்க. அவங்களுடைய நன்மதிப்பை பெற்று நீங்க ஒரு அந்தஸ்துல, நீங்க ஒரு பதவியில, ப்ரொமோஷன்ல நீங்க போக போறீங்க.
அதே போல உங்களுக்கு மேல ஒரு அதிகாரத்தில் இருப்பாங்க, ஒரு பதவியில் இருப்பாங்க. அவங்க உங்களுடைய பதவிக்கு எப்பவுமே ஒரு முட்டுக்கட்டை போட்டுட்டே இருந்திருப்பாங்க. ஸோ அவருடைய மனமாற்றத்தால் உங்களுடைய வேலையில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். சரி, இது வேலையில மட்டுமா அப்படின்னா இல்லைங்க, குடும்பத்திலும் பொருந்தும். குடும்பத்துல சில நபர் நீங்க முன்னேறக்கூடாது, நீங்க அவங்கள விட முன்னேறி விடக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல காரியம், நீங்க செய்ய வேண்டிய ஒரு பல விஷயத்துல தடையாக இருந்து கொண்டே இருப்பாங்க. நீங்க எந்த ஒரு காரியத்தையும் நீங்க ஒரு இண்டிபெண்டா சுதந்திரம் செய்ய விடாம தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர் அவர்களுடைய சேட்டை குறையும். அதனாலேயே நீங்க நினைச்ச காரியத்தை துணிந்து தைரியத்தோடு செய்து அதில் வெற்றியும் காண்பீர்கள். அதுக்கு சான்சஸ் நிறைய உண்டு இந்த ragu ketu peyarchiயால். இப்போ எட்டாம் வீட்டுக்கு rahu வர்றாரு. எட்டாம் வீடு வம்பு வழக்கு பிரச்சனை மற்றும் ஆயுள் ஸ்தானத்தை குறிப்பது. அப்போ கடகராசிக்காரங்க உடல் நிலையில கவனம் அக்கறை கண்டிப்பா தேவை. தேவையில்லாத ஒரு மருத்துவ சிகிச்சை, தேவையில்லாத உடல் கவனக்குறைபாட்டால் பெரிய அளவு ஒரு ஆபரேஷன் சர்ஜரிக்கு போயிட வேண்டாம். ஸோ அதுல கவனத்தோடுங்க. வண்டி வாகனம் மற்றும் ஆயுதங்களை பயன்படுத்துகின்ற பொழுது அல்லது மின்சார பொருட்களை பயன்படுத்தும் போது கூடுதல் கவனம் அக்கறை தேவை. அதில் வீட்டில் செல்லப்பிராணி வளர்க்குறீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க அதோட விளையாடும் போது. இப்போ எட்டில் rahu. ஸோ இந்த ஒரு நேரத்துல என்ன முக்கியமா நடக்கும் அப்படின்னா, வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்கும். அது முக்கியமா பணம், சொத்து, பங்கு, ஷேர். உங்க வாழ்க்கை துணை எதை எதிர்பார்த்தீங்களோ அது கிடைக்க போகுது. சரிங்களா? ஸோ முக்கியமா வெளிநாடு yogam, வெளி மாநில யோகங்கள் உண்டு. வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக கணவனை பிரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் இந்த ஒரு காலகட்டத்தில். சரி, இப்போ எட்டாம் வீட்டுல rahu இருந்தா இது எல்லாத்தையும் தாண்டி இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, குறுக்கு வழியில் ஒரு பண லாபம், ஒரு போட்டியில ஒரு பண லாபம், ஒரு பெட் மேட்ச்ல ஜெயிச்சு ஒரு பண லாபம். ஸோ இப்போ அதை ரொம்ப ஒரு டெவலப்மெண்ட்டாக நான் உங்களுக்கு சொல்லணும்னா அந்த ஷேர் மார்க்கெட்டை சொல்லலாம், இந்த IT field சொல்லலாம், ட்ரேடிங் சொல்லலாம், ஒரு காம்படிஷன் அதில் ஜெயிச்சு ஒரு பண லாபம், ஒரு குதிரை ரேஸ், ஒரு லாட்ரி டிக்கெட்டு. ஸோ இந்த மாதிரியான ஒரு மறைமுகமான அல்லது குறுக்கு வழியில ஒரு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முயற்சியில் பெரிதளவு லாபங்கள் கிடைக்கும். அதுக்கு இன்னொரு காரணம், இரண்டாம் வீடு சிம்மத்தில் ketu வந்து அமர்றாரு. அப்போ ketu பகவான் மறைவான வழியில பண லாபத்தை கொடுக்கக்கூடிய வழியில கேதுவும் இருக்கிறாரு, எட்டுல இருக்கிற ராகுவும் இருக்கிறாரு. இப்ப இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குடும்பத்திற்காக வாழ ஆரம்பித்த நீங்கள், அதாவது உறவுகளுக்காக பல விஷயத்தை விட்டு கொடுத்த நீங்க, உங்க குடும்பத்துக்காக உங்களுக்காக நீ வாழ ஆரம்பிப்பவர்கள். அதற்கு உண்டான அந்த தெளிவை, ஒரு வாய்ப்பை கண்டிப்பா அந்த ketu உங்களுக்கு கொடுத்துட போறார். சரிங்களா? சோ உங்களுக்கு உண்டான வாழ்க்கையை நீங்கள் சுதந்திரமாக வாழ ஆரம்பிக்க போகிறீர்கள். உண்மையான வாழ்க்கை உங்களுக்கு உண்டான வாழ்க்கை. சரிங்களா? அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ மேலும் இந்த இரண்டில் ketu வந்து அமருகின்ற பொழுது கண்டிப்பா வார்த்தை விஷயத்தில் கவனம் தேவை. மற்றவங்களுக்கு ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போட்டுறாதீங்க. மற்றவங்களை நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யும் போது எந்த விதமான சாட்சிகள் இல்லாம வார்த்தைகளையும் வாக்குகளையும் நம்பி நீங்க பணத்தை கொடுக்கறது வாங்குறது செய்யாதீங்க. இதுல கவனத்தோட இருங்க. மற்றபடி பயப்படாம இருக்கலாம். மேலும் கடகராசிக்காரர்கள் என்னதான் இருந்தாலும் இரண்டில் ketu எட்டில் rahu, அதை மறந்துடாதீங்க. அப்போ கண்டிப்பா துர்க்கை மற்றும் காளிகாம்பாளுடைய வழிபாடுகளை தவறாம பண்ணிக்கிறது இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. ஸோ நல்லது பிள்ளை, நாம் இன்றைய கடகராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயன்படுத்த பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹியம்மன் திருவடி சரணம்.